Welcome to Kothanar three sixty. வாழ்க வளமுடன். இன்றைக்கு வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முன்னூற்றி ஐம்பது சதுரடி வீடு கட்ட எவ்வளவு செலவாகும் என்று பார்ப்போம். பொருட்கள் வாங்க எவ்வளவு செலவாகும், எந்தெந்த வேலைக்கு எவ்வளவு கூலி கொடுக்க வேண்டியது வரும் என்று ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதல்ல எந்தெந்த பொருட்கள் எவ்வளவு வாங்க வேண்டும், அதனுடைய செலவு எவ்வளவு என்று பார்ப்போம். முன்னூற்றி ஐம்பது சதுரடி வீடு கட்ட சிமெண்ட் இருநூறு பேக் தேவைப்படும். ஒரு பேக் சிமெண்ட் முந்நூறு ரூபாய் என்று வாங்கினால் அறுபதாயிரம் ஆகும். சிமெண்ட் ஒரு பேக் இருநூற்றி எண்பது என்று வாங்கினால் செலவு குறையும். முன்னூற்றி முப்பதுக்கு வாங்கினால் செலவு அதிகரிக்கும். அடுத்து கம்பி, column post, belt beam, lintel, பரப்பு என்று அனைத்திற்கும் சேர்த்து ஆயிரத்தி எட்நூறு கிலோ தேவைப்படும். ஒரு கிலோ எழுபது ரூபாய் என்று வாங்கினால் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ஆகும். கம்பி ஒரு கிலோ அறுபத்தி மூணு ரூபாய்க்கும் இருக்கு, எழுபத்தி மூணு ரூபாய்க்கும் இருக்கு. அடுத்து செங்கல் ஏழாயிரம் கல் தேவைப்படும். ஒரு கல் பத்து ரூபாய் என்று வாங்கினால் எழுபது ரூபாய் ஆகும். செங்கல் ஒரு கல் பதினாலு ரூபாய்க்கும் இருக்கு. செங்கலிற்கு மாற்றாக ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் பயன்படுத்தினால் இருபது முதல் முப்பதாயிரம் செலவு குறையும். ஒரு கல் ஏழு ரூபாய் முதல் கிடைக்கும். அடுத்து எம் சாண்ட் எட்டு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்றால் எட்டு யூனிட் எம் சாண்டிற்கு ஐம்பத்தி இரண்டாயிரம் ஆகும். பி சாண்ட் மூன்று யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் ஏழாயிரம் என்றால் மூன்று யூனிட் பி சாண்டிற்கு இருபத்தி ஓராயிரம் ஆகும். எம் சாண்ட் பி சாண்டின் விலை இப்பொழுது அதிகரித்துள்ளது. அடுத்து முக்கால் இன்ச் ஜல்லி ஆறு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் ஐயாயிரம் என்றால் முப்பதாயிரம் ஆகும். ஒன்றரை இன்ச் ஜல்லி இரண்டு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் நாலாயிரத்தி எட்நூறு என்றால் ஒன்பதாயிரத்தி அறுநூறு ரூபாய் ஆகும். அடுத்து கருங்கல் ஆறு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் நாலாயிரம் என்று வாங்கினால் இருபத்தி நான்காயிரம் ஆகும். எம் சாண்ட், பி சாண்ட், ஒன்றரை ஜல்லி, முக்கால் ஜல்லி, கருங்கல் இவை அனைத்தும் விலை அதிகரித்துள்ளது. ஊருக்கு ஊர் சிறிது மாறுபடலாம். உங்கள் ஊரில் விலை எவ்வளவு என்று தெரிந்தால் கமெண்ட் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும். அடுத்து மேடை மண் பத்து யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் ஆயிரத்தி எட்நூறு என்றால் பதினெட்டாயிரம் ஆகும். ஆனால் மேடை மண்ணின் செலவை இதில் சேர்க்கவில்லை. ஏனென்றால் அஸ்திவாரம் எடுக்கும் மண், சம்ப் மற்றும் செப்டிக் டேங்கிற்கு குழி எடுக்கும் மண்ணே போதுமானதாக இருக்கும். அடுத்து எலக்ட்ரிக்கல் பொருட்கள் வாங்க முப்பத்தி ஐந்தாயிரம் ஆகும். பிளம்பிங் பொருட்கள் வாங்க முப்பதாயிரம் ஆகும். அடுத்து வீட்டிற்கு பெயிண்ட் வாங்க நாற்பதாயிரம் ஆகும். பெயிண்ட் என்றால் வீட்டிற்கு உள்ளே ஒரு கோட் ஒயிட் வாஷ், இரண்டு கோட் பட்டி, ஒரு கோட் பிரைமர், இரண்டு கோட் எமல்சன். வீட்டிற்கு வெளியே இரண்டு கோட் ஒயிட் வாஷ், ஒரு கோட் பிரைமர், இரண்டு கோட் எமல்சன்.
அடுத்து டைல்ஸ், ஃப்ளோர் டைல்ஸ் முன்னூற்றி ஐம்பது சதுரடி தேவைப்படும். ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஐம்பது ரூபாய் என்று வாங்கினால் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகும். வால் டைல்ஸ் நூற்றி ஐம்பது சதுரடி தேவைப்படும். ஒரு ஸ்கொயர் ஃபீட் நாற்பத்தி ஐந்து ரூபாய் என்றால் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் ஆகும். கடப்பக்கல் தோராயமாக நாலாயிரம் ஆகும். அடுத்து நிலை, கதவு, ஜன்னல் வாங்க, அதாவது மெயின் டோர் ஒன்று, ரூம் டோர் ஒன்று, டாய்லெட் பாத்ரூம் டோர் இரண்டு, ஜன்னல் மூன்று எல்லாம் சேர்த்து எழுபதாயிரம் ஆகும். யூபிவிசி ஜன்னல் பயன்படுத்தினால் மற்றும் ப்ளஸ் டோர் பயன்படுத்தினால் செலவு குறையும். சிமெண்ட் அறுபதாயிரம், கம்பி ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம், செங்கல் எழுபதாயிரம், எம் சாண்ட் பி சாண்ட் எழுபத்தி மூணாயிரம், ஒன்றரை ஜல்லி முக்கால் ஜல்லி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு, கருங்கல் இருபத்தி நாலாயிரம், எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் அறுபத்தி ஐந்தாயிரம், பெயிண்ட் நாற்பதாயிரம், டைல்ஸ் கடப்பக்கல் இருபத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது, நிலை கதவு ஜன்னல் எழுபதாயிரம். ஆக மொத்தம் முன்னூற்றி ஐம்பது சதுரடி வீடு கட்ட தேவைப்படும் பொருட்களின் செலவு மட்டும் ஐந்து லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய் ஆகும். இந்த செலவு ஒரு தோராயமான கணக்கு மட்டுமே. ஊருக்கு ஊர் சிறிது மாறுபடலாம். அடுத்து எந்தெந்த வேலைக்கு எவ்வளவு கூலி கொடுக்க வேண்டியது வரும் என்று பார்க்கலாம். முதல்ல சிவில் ஒர்க், அதாவது kothanar வேலை, சென்ட்ரிங் அடிப்பது, கம்பி கட்ட என்று இந்த வேலைகளுக்கெல்லாம் சேர்த்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆகும். அடுத்து எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் வேலை செய்ய இருபத்தி ஓராயிரம் ஆகும். பெயிண்டிங் வேலை செய்ய பதினெட்டாயிரம் ஆகும். டைல்ஸ் பதிக்க கூலி பத்தாயிரம் ஆகும். ஆக மொத்தம் முன்னூற்றி ஐம்பது சதுரடி வீடு கட்ட அனைத்து வேலைகளுக்கும் சேர்த்து கூலி மட்டும் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ஆகும். உங்கள் ஊரின் ஆட்களின் கூலியை பொறுத்து இந்த செலவு கூடலாம் அல்லது குறையலாம். முன்னூற்றி ஐம்பது சதுரடி வீடு கட்ட பொருட்கள் மற்றும் கூலி இரண்டையும் சேர்த்து ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி நான்காயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய் ஆகும். முன்னூற்றி ஐம்பது சதுரடி வீடு ஆறு லட்சத்திலையும் கட்டலாம், ஒன்பது லட்சத்திலையும் கட்டலாம். ஆட்களின் கூலி, பொருட்களின் விலை, பொருட்களின் பிராண்ட், எந்த மாதிரியான வீடு, எலிவேஷன், பேஸ்மெண்ட் உயரம், இதற்கு தகுந்த மாதிரி வீடு கட்டும் செலவு கூடலாம் அல்லது குறையலாம். நான் சொன்னது ஒரு தோராயமான கணக்கு மட்டுமே. முன்னூற்றி ஐம்பது சதுர வீடு கட்டும் அனைவருக்கும் ஒரே மாதிரியான செலவு இருப்பதில்லை. முன்னூற்றி ஐம்பது சதுரடி வீட்டை தவிர காம்பவுண்ட் கட்டி கேட் வைத்தால் அதனுடைய செலவு இருக்குது. வீட்டிற்கு வெளியே எக்ஸ்ட்ரா டாய்லெட் பாத்ரூம் கட்டினால் அதனுடைய செலவு இருக்குது. வீட்டிற்கும் காம்பவுண்டிற்கும் இடையே உள்ள இடத்தை மேடை மண் நிரப்பி பிசிசி காங்கிரீட் போட்டு டைல்ஸ் அல்லது தளம் வைப்பது, இந்த செலவும் இருக்குது.
செப்டிக் டேங்க் அமைக்கும் செலவு, தண்ணீர் தொட்டி மற்றும் மொட்டை மாடியில் டேங்க் அமைக்கும் செலவும் இருக்குது. போர் போட்டால் போர் போடும் செலவு, போர் போடவில்லை என்றால் தண்ணீர் வாங்கும் செலவு இருக்குது. டெம்பரவரி இபி லைன் வாங்கினால் அதனுடைய செலவு இருக்குது. சிமெண்ட் ஷெட் அமைத்தால் அதனுடைய செலவும் இருக்குது. எப்பொழுதுமே வீடு கட்டும் முன் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யும் வரை எவ்வளவு செலவாகும் என்று ஒரு தோராயமான கணக்கு போட்டு இவ்வளவு முதல் இவ்வளவு வரை செலவாகும் என்பதை தெரிந்து கொண்டு வீட்டு வேலையை ஆரம்பிப்பது நல்லது. வீட்டு வேலை ஆரம்பிக்கும் போது மேலே ரெண்டு ரூம் போடலாம் என்று கூட தோன்றும். ஏன்னா கையில் பணம் இருக்கும். வேலை முடிய முடிய அடுத்த வேலைக்கு பணம் எப்படி ரெடி பண்ணுறது என்று தோணும். அந்த அளவிற்கு செலவுகளும் இருக்கு. கையில் பணம் இருந்தால் பிரச்சனை இல்லை. கிரவுண்ட் ஃப்ளோர் வீட்டின் அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு ஒன்று அல்லது இரண்டு வருடத்திற்கு பிறகு அடுத்த மாடியின் வேலைகளை ஆரம்பிக்கலாம். அடுத்த மாடி கண்டு கண்டிப்பாக கட்டுவேன் என்று நினைத்தால் மொட்டை மாடியில் தளம் வைக்க வேண்டாம். வீட்டை சுற்றி டைல்ஸ் பதிக்க வேண்டாம். மற்ற வேலைகளை கம்ப்ளீட் செய்துவிட்டு பிறகு வேலை ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் வீடு கட்டும் செலவு, வீடு கட்டுவது எப்படி, வீடு கட்ட சதுரடி எவ்வளவு, பொருட்களின் விலை, வீடு கட்டும் முறை, வீடு கட்டும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, வீடு கட்டும்போது பணத்தை மிச்சப்படுத்துவது எப்படி என்று தெரிந்து கொள்ள Kothanar three sixty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால அடுத்தடுத்த வீடியோவை பதிவு பண்ண ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.